Hello guys, welcome to Ramya Times YouTube channel. Sun டிவியில் இப்போது புது சீரியலாக marumagal serial வரப்போகுதுங்க. சன் டிவி மற்றும் விஜய் டிவி ரெண்டுமே போட்டி போட்டுக்கொண்டு புது புது சீரியலாக கொண்டு வராங்க. இருந்தாலும் சன் டிவி தாங்க டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக ஆதிக்கத்தை செலுத்தி வருது. தற்போது சன் டிவி marumagal என்ற புது சீரியலை தொடங்க இருக்குது. இந்த marumagal சீரியலில் நடிக்க இருக்க ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் டிவியில் ஈரமான ரோஜாவே 2 சீரியலில் நடித்த கேப்ரில்லா தாங்க தற்போது சன் டிவிக்கு வரப்போகிறாங்க. அடுத்ததாக இந்த marumagal சீரியலில் ஹீரோவாக நடிக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வெளியான கண்ணான கண்ணே சீரியலில் நடித்த ராகுல் ரவி அவர்கள் தாங்க ஹீரோவாக நடிக்க இருக்காங்க. இந்த marumagal சீரியலோட ப்ரோமோ இப்போ வெளியாயிட்டிருக்கு. இந்த சீரியல் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.